அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று சவுதி அரேபியாவில் துல் ஹஜ் மாதம் பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய தினம். உலக நாடுகளிலிருந்து ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்த ஹாஜிமார்கள் இன்றைய தினம் இந்த அரஃபாவுடைய மைதானத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எமது இலங்கை நாட்டிலிருந்து வந்த மூவாயிரத்து ஐநூறு ஹாஜிகளும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் மிக சிறப்பான முறையிலே அவர்கள் தங்களுடைய கூடாரங்களிலே தங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை இலங்கை ஹஜ் குழு, அதே போல இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர்கள் தூதுவர்கள் அதே போல கன்சல்டன்ட் ஜெனரல் ஜித்தாவில் இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்களம் என்பன மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது அனைவர்களும் அரஃபாவுடைய கூடாரத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நண்பகல் நண்பகலிலிருந்து தங்களுக்கான தங்களுடைய பிரார்த்தனைகளிலும் அமல் இபாதத்துகளிலும் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை உங்கள் அனைவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாமும் உலக முஸ்லிம்களுக்காக வேண்டியும், குறிப்பாக நம் நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்திகளுக்காக வேண்டியும், அதே போல உலக நாடுகளிலே எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டியும், குறிப்பாக காசாவிலே மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் அவர்களுக்கான விடிவுக்காக வேண்டியும் இன்றைய முழு உம்மத்தினர்களும் முஸ்லிம் சமுதாயத்தினர்களும் இந்த அரஃபாவிலே கூடியிருக்கிறவர்கள் இறைவனிடத்திலே கையெழுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மௌலவி அல்ஹாஜ் எம் ஏ மசூத் அகமது ஹாஷிமி, புனித அரஃபா மைதானத்தில் இருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.